அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முதல் வர்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, தண்ணீர் வசதியோட விவசாய பூமி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. கண்டிப்பாக இந்த பூமி வந்து தண்ணி வசதியோட தனி கிணறு, தனி போர்வெல்லுங்க, பிஏபி வாய்க்கால் பாசனத்தோட விற்பனைக்கு வந்திருக்குது. தார் ரோடு பேஸ்லேயே வந்து இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குது. மிஸ் பண்ண வேண்டாமுங்க. சூப்பரான பூமிங்க. இதை பூமி. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் பக்கத்தில் பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோட்டில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமி. 5 ஏக்கரா விவசாயம் பண்ணுற அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. நல்ல பூமிங்க. இப்போ வந்து விவசாயம் எல்லாம் பண்ணி எடுத்துட்டு அறுவடை பண்ணிட்டாங்க. காலியாக தான் இருக்குது. வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா இருக்குங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமான பூமிங்க. அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸ்னே சொல்லாங்க. பக்கத்தில் வந்து ஃபுல்லாக விவசாயம் பண்ணக்கூடிய லேண்டுங்க. செழிப்பான ஏரியாவில் நல்ல ஒரு அருமையான லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த பூமி கண்டிப்பாக வாங்கலாம். கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 1/4 கிலோமீட்டர் தான் வருங்க இந்த பூமிக்கு. சூப்பரான பூமிங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தென்னந்தோப்பாக தான் இருக்குது பாருங்க. இதான் கிணறு, ஒரு இபி சர்வீஸு. கிணறு, போரு, இபி சர்வீஸ் எல்லாமே வந்து இது தனியாக வருங்க. சூப்பரான பூமி. ரோடு பேஸ்லேயே வந்து இது வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இதோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 50 லட்சம் சொல்கிறாங்க. ஏன்னா மெயின் ரோட்டில் வந்து ஒரு ஏக்கர் வந்து 2 கோடிக்கு போயிட்டுருக்குதுங்க. அதுலேருந்து 1/4 கிலோமீட்டர் கட் ரோடு பேஸில் செழிப்பான ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. 5 ஏக்கர் விவசாய பூமி, ஒரு ஏக்கர் 50 லட்சம் சொல்கிறாங்க. சூப்பர் பூமி. இந்த பூமி பார்க்குற மாதிரி இருந்தால் கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னுடைய நம்பரை வந்து நோட் பண்ணிக்கங்க. 9943967293ங்க. 9943967293ங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 500 அடி வருங்க. நன்றி, வணக்கம்.